அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். புனித வியாழனன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு உணவாக கொடுத்து நம்மை பாவத்திலிருந்து மீட்க நற்கருணையை ஏற்படுத்தி இருக்கிறார். தன்னையே நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்த அந்த நற்கருணை ஆண்டவரை நாம் இப்பொழுது போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது. இயேசு சீடர்களை நோக்கி, நான் துன்பங்கள் படுமுன் உங்களோடு இந்த பாஸ்கா விருந்தை உண்பதற்கு மிக மிக ஆவலாயிருந்தேன். ஏனெனில் இறையாட்சியில் இது நிறைவேறும் வரை இதை நான் உண்ணமாட்டேன் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களிடம், இதை பெற்று உங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இது முதல் இறையாட்சி வரும் வரை திராட்சை பழ ரசத்தை குடிப்பதில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பின்பு அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படும் எனது உடல், எனது நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படுகிற எனது இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என்னை உணவாய் உண்டு வாழும் சகோதரமே, உங்களை விட்டு பிரிந்து செல்ல எனக்கு துணி அளவும் மனம் இல்லை. உங்கள் உயிரோடு உடலோடு உணர்வோடு ஒன்றித்து வாழ எனக்கு மிகவும் ஆசை. ஆனால் உங்களிடமிருந்தே எனக்கு சாவு வருவது உறுதி என நன்றாக புரிந்து கொண்டேன். இதுதான் வாழும் வரலாறு என நான் நன்றாக அறிவேன். உங்களோடு இன்று நான் இன்னொரு செயலை செய்ய போகின்றேன்.
இது இந்த சமூகத்தின் புதிய செயல் அன்று, வழக்கமான ஒன்றுதான். உங்களோடு நான் பந்தி அமரப் போகின்றேன். ஏற்கனவே பல பந்தி அமர்வுகளில் நான் பங்கேற்றுள்ளேன். ஒவ்வொரு பந்தி அமர்வும் என்னுள்ளே ஒவ்வொரு விதமான பாடத்தை கொடுத்தது. ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு ஒரு புதிய அனுபவமானது. எனது பெரும்பாலான பந்தி அமர்வுகள் பாமர மக்களோடுதான் நிகழ்ந்தது. அதனில் சிலவற்றை இந்நேரத்தில் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். கலிலேயாவில் உள்ள கானாவூரில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. அது ஏழை வீட்டு திருமணம். விருந்தின் போது ஒரு சிக்கல். அதுவரை பரிமாறப்பட்ட ரசம் தீர்ந்துவிட்டது. மணவீட்டார் அங்கலாய்த்து நின்றனர். அடுத்தவர் மீதான அக்கறையை எங்கும் எப்போதும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற பாடத்தை அந்த திருமண விருந்து எனக்கு கற்றுத்தந்தது. சுங்கச்சாவடியில் வரி வசூலித்துக் கொண்டிருந்த மத்தேயுவை என் பணிக்காக அழைத்தது மட்டுமன்றி அவரது வீட்டுக்கு சென்று விருந்து உண்டேன். அதனில் சீடர்களும் பங்கேற்றனர். அப்பந்தியில் பரிசேயரால் பாவிகள் என கருதப்பட்டோர், வரிதண்டுவோர் என பலரும் பங்கேற்றனர். ஒதுக்கப்பட்டவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடுவதை கண்ட பரிசேயர் எனது செயலை கேள்விக்குட்படுத்தினர். ஒரு நாள் திபேரிய கடல் அருகே இன்னொரு விருந்து நடைபெற்றது. அது முற்றிலும் எதிர்பாராதது. நான் அப்பகுதியில் இருந்ததை கேள்வியுற்று மக்கள் பெருந்திரளாக அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்கள் என்னோடு நீண்ட நேரம் செலவிட்டனர். அந்நேரத்தில் அங்கு அமர்ந்திருந்த அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்க சீடர்களிடம் சொன்னேன். எப்படி கொடுப்பது? எவ்வளவு பணத்துக்கு உணவு வாங்குவது? அவ்வாறு வாங்கினாலும் போதுமா என்ற கேள்விகள் அவர்களுள் எழுந்தன. பகிரும் பண்பிருந்தால் பற்றாக்குறை என்ற சொல்லுக்கே இடமில்லை என்ற சிந்தனைக்கு உயிரூட்ட ஒரு ஏழை சிறுவன் தன்னிடமிருந்த உணவை கொடுத்தான். எல்லோரும் வயிறார உண்ண இந்த சிறுவனின் பகிர்வு தூண்டுகோலானது. அடுத்திருப்போரின் அடிப்படை உரிமைகளை நிறைவேற்றும் அக்கறை உணர்வை எனது சீடர்களும் சூழ இருந்த எல்லோருக்கும் கற்றுக் கொடுக்கும் வாய்ப்பாக்கினேன். சக்கேயு என்பவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். வரி வசூலிப்போரின் தலைமை பொறுப்பில் இருந்தார். அவரிடம் எக்கச்சக்கமாக செல்வம் சேர்ந்திருந்தது. அவர் என்னை பற்றி அறிந்திருக்கிறார். நேரடியாக என்னை பார்க்க தன்னுள் ஆசை கொண்டிருந்தார். எரிகோ நகர் வழியே நான் வருகின்ற தகவல் அறிந்து வழியோரம் நின்ற ஒரு முசுக்கட்டை மரத்தின் மீது ஏறி காத்திருந்தார். தவறிழைத்தாலும் திருந்த வேண்டும், நன்மை புரிய வேண்டுமென்ற ஒருவித ஆர்வம் அவருள் இருந்ததை உணர்ந்தேன். அவர் ஏறி அமர்ந்திருந்த மரத்தின் அடியில் நின்று அவரை அழைத்தேன். என்ன உற்சாகம்! வேகமாக இறங்கி வந்தார். அன்று அவரது வீட்டில் நான் தங்க வேண்டுமென்று எனது விருப்பத்தை வெளிப்படுத்தினேன்.
ரொம்பவே சந்தோஷப்பட்டார். என்னை வீட்டிற்கு கூட்டி சென்றார். நல்ல விருந்து கொடுத்தார். அந்த விருந்து அவரது பழைய வாழ்வை மாற்றும் விருந்தானது. அவரது அதிகார போதையிலிருந்து விடுபட்டு அதற்கான பரிகாரம் தேடிக்கொள்ளும் வாய்ப்பாக மாற்றிக்கொண்டார். அந்த விருந்தின் போதும் பலர் முணுமுணுத்து கொண்டிருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. பெத்தானியாவில் வாழ்ந்த சீமோன் என்பவரது இல்லத்தில் விருந்துக்காக அழைக்கப்பட்டேன். அவரது அழைப்பை ஏற்று நானும் சென்றேன். விருந்தின் போது லாசரின் சகோதரி மரியா அங்கு வந்தார். தான் கொண்டு வந்த விலை உயர்ந்த நறுமண தைல படிக சிமிழை திறந்து என் தலை மீதும் காலடியிலும் ஊற்றினார். என் காலடி அமர்ந்து தமது கூந்தலால் துடைத்தார். இதனை என்னோடிருந்த சீடர்கள் கூட எதிர்த்தனர். விருந்து என்பது வெறுமனே உணவு பரிமாற்றம் அல்ல, அது உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கும் உறவு பகிர்வு என எனது சீடர்களுக்கே தெரியவில்லை. என் நல்ல நண்பர்களே, இந்த பந்தி அமர்வு ஏற்கனவே நான் பங்கேற்ற விருந்துகள் தந்த பாடங்களின் விடைகளாகட்டும். எனது பந்தி அமர்வில் உணவு மட்டும் பகிரப்படவில்லை, மாறாக எனது உயிர் பரிமாறப்படுகிறது. ஏனெனில் இங்கு நான் என்னையே அப்பரச வடிவில் உணவாக்குகின்றேன். இப்போது நிகழ்வாகும் பந்தி இந்த நேர பசிக்கானது மட்டுமல்ல, எல்லா மக்களின் வாழ்வுக்குமானது. ஒவ்வொரு வேளை உணவும் பகிரப்பட்டுதான் உண்ணப்பட வேண்டும் என என் சீடர்கள் வழியாக நிர்பந்திக்கிறேன். என்னை உண்ணும்போது பழிவாங்கல், பகை உணர்வு, ஆணவத்தனம், ஏமாற்று, பொய்மை போன்ற இழி மனநிலைகள் இதயத்துக்குள் இருந்தால் அதனை அகற்றிக் கொள்க. எனது விருந்தில் எல்லோரும் சமம் என்ற சரிநிகர் உணர்வு மேலோங்கட்டும். இந்த உணவு பரிமாற்றம் தியாகத்தின் அடையாளமாகட்டும். எனது உணவின் போது உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற பாகுபாட்டு சிந்தனைக்கே இடமில்லை. மானிட நட்புறவு சிறப்பை இந்த விருந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கட்டும். பணிவு, பரிவு, பாசம், பகிர்வுக்கு என் உயிருள்ள இந்த உணவு எடுத்துக்காட்டாக நினைவு கூறப்படட்டும். மனிதம் வளர்க்கும் ஒவ்வொரு தியாகமிக்க பணிவிடை செயல்பாடும் என்னை நினைவூட்டும் நல்ல உணவு பகிர்வு போல அமையட்டும். இதைத்தானே நீங்கள் நற்கருணை என பெயரிட்டுள்ளீர்கள். எப்போதெல்லாம் பாசம் கலந்த பகிர்வு நிகழ்வாகிறதோ, எப்போதெல்லாம் பணிவு நிறைந்த பணிகள் நிறைவேறுகிறதோ, எப்போதெல்லாம் தியாகம் செறிந்த உழைப்பு உருவேறுகிறதோ, எப்போதெல்லாம் சமத்துவமிக்க பார்வை நிலையாகிறதோ, எப்போதெல்லாம் உண்மை கொண்ட பகிர்வு செயலாகிறதோ, எப்போதெல்லாம் அக்கறை மிக்க அணுகுமுறை பணியாகிறதோ, எப்போதெல்லாம் உயிர் காக்க உதிரம் தானமாகிறதோ, எப்போதெல்லாம் நிபந்தனையற்ற உறவு பரிமாறப்படுகிறதோ, அப்போதெல்லாம் என் பெயரால் நீங்கள் கொண்டாடும் நற்கருணை விருந்து அர்த்தமானது. இல்லையேல் அது அபத்தமானது.
இயேசுவின் வார்த்தை ஒளியில் சில நிமிடங்கள் அமைதியாக தியானிப்போம். திருப்பாடல் வழியாக தியானிப்போம். உங்கள் பதில்: ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவி சாய்த்தார். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். சாவின் கயிறுகள் என்னை பிணித்து கொண்டன. பாதாளத்தின் துன்பங்கள் என்னை பற்றி கொண்டன. துன்பமும் துயரமும் என்னை ஆட்கொண்டன. ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். நான் ஆண்டவரது பெயரை தொழுதேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சினேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். ஆண்டவர் அருளும் நீதியும் கொண்டவர். நம் கடவுள் இரக்கமுள்ளவர். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார். நான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். என் நெஞ்சே, நீ மீண்டும் அமைதி கொள், ஏனெனில் ஆண்டவர் உனக்கு நன்மை செய்தார். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். என் உயிரை சாவினின்று விடுவித்தார். என் கண் கலங்காதபடியும் என் கால் இடராதபடியும் செய்தார். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்னபோதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். எந்த மனிதரையும் நம்பலாகாது என்று என் மனக்கலக்கத்தில் நான் சொன்னேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். இதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன். நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும். உமது இல்லத்தின் முற்றங்களில் எருசலேமின் நடுவில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. ஆண்டவரே, என் உயிரை காத்தருளும்.
உயிர் வாழும் உணவாக உம்மையே தந்த நல்ல இயேசுவே, நீர் ஏற்படுத்திய நற்கருணை விருந்து உண்மையிலேயே ஆழமான அர்த்தங்களை கொண்டுள்ளது. அது மாபெரும் விடுதலை வாழ்வுக்கான செயல்பாடு. நல்ல மன உணர்வுகளை வளர்க்கவும் உயர்ந்த மனநிலைகளோடு வாழவும் தூண்டுகின்றது. நான் என்னோடு வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் மதிப்போடும் சமத்துவத்தோடும் மாண்போடும் நினைத்து தோழமை உணர்வோடு வாழ வழிகாட்டுகின்றது. உமது நற்கருணை விருந்தினில் பங்கேற்கும் தகுதியான மனநிலையை கூட நீர் சுட்டி காட்டினீர். நெஞ்சில் வஞ்சக உணர்வோடு இர உணவில் பங்கேற்ற யூதாஸ் இஸ்காரியோத்தின் பாதக செயலையும் நீர் அந்த விருந்தின் போது குறிப்பிட்டீர். அவன் பிறவாதிருந்தாலே நலம் என்று கூட வருத்தப்பட்டீர். அந்த யூதாஸ் போலத்தானே நானும் எனது வாழ்வும் உமோடு ஒன்றித்திருப்பது போல இருப்பேன். ஆனால் என்னுள் உடனிருந்தே குழிபறிக்கும் இழி மனநிலை. உமது விருந்து பாசத்தின் பகிர்வு என அறிந்தும் பலரோடு பகை உணர்வு வளர்த்து கொண்டு ஏதும் அறியாதது போல பாசாங்கு காட்டி நற்கருணை விருந்தில் பங்கேற்றுள்ளேன். திருப்பலிக்கு திருவழிபாட்டிற்கு நானும் வந்துள்ளேன் என காட்டிக்கொள்வதற்காகவே சில நேரங்களில் நற்கருணை பெற்றுள்ளேன். பாஸ்கா உணவை உண்ண நீர் உமது சீடர்களோடு எவ்வளவு முன் தயாரிப்பு செய்தீர். ஆனால் எந்த தயாரிப்பும் இல்லாமல் ஏனோதானோ என்றும் பந்தாத்தனத்தோடும் உமது விருந்தில் பங்கெடுத்த பொழுதுகளை நினைத்து வருந்துகின்றேன். நற்கருணை விருந்தில் கலந்து கொள்ளும் நான் உம்மை போன்று நலிந்தவருக்கு உதவும் நற்பணியில் ஈடுபட மறந்திருக்கிறேன். நற்கருணை கொண்டாட்ட திருநிகழ்வை பொழுதுபோக்காக வாடிக்கை செயலாக கருதி வெறுமனே கடமைக்காக கலந்து கொண்டு சென்ற நாட்கள் பல உண்டு. பகிரப்படாத செல்வம் பாவமானது என்ற தூய பெசிலின் பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் அறிவேன். எதையும் பகிராமல், ஏழையரை பற்றி அக்கறை கொள்ளாமல், எது எங்கு நடந்தால் எனக்கென்ன என்ற உணர்வற்ற மனப்பாங்குடன் உம் விருந்தில் பங்கேற்றது பெரும் பாவம் என புரிந்து கொண்டேன். மணிக்கணக்கில் கணினி, விரும்பும் நேரமெல்லாம் விளையாட்டு, பொழுதை போக்கும் நோக்கோடு டிவி டைம் பாஸ் என்ற போர்வையில் நட்பு, கூட்டங்களோடு பிறர் பற்றிய புரணி, பல முக்கிய பணிகள் கண்முன் இருந்தும் கண்டுகொள்ளாமை, சோம்பல்தனம், இன்று எங்கு சுற்றுவது, நாளை எங்கே போய் ஜாலியாக இருப்பது என இலக்கில்லா பயணங்கள், மது அருந்தினால்தான் நட்பு வட்டம் நம்மை ஏற்கும் என்ற தெளிவற்ற பார்வைகள். இது மட்டுமா, என்னை சூழ வாழும் ஒரு சிலர் பங்கில் சமூகத்தில் தெரு வீதிகளில் ஒருங்கிணைந்து திட்டமிட்டு ஏதேனும் நல்லவை செய்தால் பொறாமை நிறைந்த எனது கேலி கிண்டல்கள், பழிப்புகள் என என்னவெல்லாமோ அநியாயங்கள் செய்துவிட்டு அழகான உடை உடுத்தி அற்புதமாக பேசி உமது தியாக விருந்தில் பங்கேற்றது அராஜகமிக்க அரக்கத்தனம் என மனதார உணர்கிறேன். குடும்பம் ஒரு கோவில். குடும்பத்தில் வாழும் ஒவ்வொருவரும் கண்காணும் கடவுள். குடும்பத்தில் உடன் வாழ்வோரின் குறை நிறைகளை கடந்து அன்பு செலுத்துவதில்தான் குடும்ப சந்தோஷம் கூடி வாழ்கிறது. கூடி வாழ்வோரின் சிறு சிறு தவறுகளை கூட பெரிதுபடுத்தி அதை ஊரெல்லாம் ஊதி பெருக்கி மானமிழக்க செய்யும் பண்பற்ற மனநிலை என்னிலும் இருக்கிறது. என் சுயநலத்திற்காக பெற்றோர், பிள்ளைகள், உடன்பிறப்பு என்றும் பாராமல் சதியாட்டம் போடும் பேய் எண்ணமும் என்னிலுண்டு. குடும்ப உறவுகளில் நலமான நட்புகளில் உம்மை உணராமல் வெறுமனே ஆலயத்தில் வந்து எதையெதையோ பிதற்றி கொண்டு நற்கருணை பந்தியில் வந்து நின்ற எனக்கும் யூதாசுக்கும் என்னதான் வித்தியாசம்? எல்லோரையும் சமமாக பார்த்த இயேசு சமத்துவம் உணர்த்தும் உமது விருந்தில் ஏழை பணக்காரர் என்றோ, படித்தவர் பாமரர் என்றோ, திறமைசாலி திறமையற்றவர் என்றோ, அறிவாளி கோழை என்றோ, அழகானவர் அசிங்கமானவர் என்றோ, உயர்ஜாதி தாழ்ஜாதி என்றோ, சிறியவர் பெரியவர் என்றோ, ஆண் பெண் என்றோ, நெட்டை குட்டை என்றோ, சிவப்பு கருப்பு என்றோ எந்த பாகுபாடும் இல்லை. உம் விருந்தினில் எல்லோரும் ஒன்றே. என் அன்றாட வாழ்வில் இந்த பாகுபாடுகளை மையப்படுத்திய எனது பல செயல்பாடுகளை அமைத்திருக்கின்றேன். பங்கு, மறைக்கல்வி இயக்கங்கள், பக்த சபைகள், சங்கங்கள், குழுக்கள், அன்பியங்கள், பங்கு அருள்பணி பேரவை என்ற எல்லா மக்கள் பங்கேற்பு தளங்களிலும் ஆட்களை வேறுபடுத்தி பார்க்கும் கீழான மனநிலையோடு நடந்திருக்கிறேன். அவ்வாறு ஆட்களை தரம் பிரித்து பார்ப்பது உமது உயிர் உணவை சிதைப்பதற்கு ஒப்பானதல்லவா? இவைகளுக்காக இந்நேரத்தில் மனம் வருந்தி உம்மிடம் வேண்டுகின்றேன். பொது வேண்டுதல்கள். உங்களுடைய பதில்: நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. பாசத்தை எல்லோருக்கும் வழங்கி நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. தியாகத்தால் என்னையே கரைத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. உண்மையோடு நன்மைக்காக உழைத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. நீதியோடு நேர்மையில் நிலைத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. பரிவோடு பணிகளில் இணைந்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. இரக்க செயல்பாடுகளில் ஒன்றித்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. சமத்துவ பார்வையை வளர்த்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. அடுத்தவர் மீதான அக்கறையில் வாழ்ந்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே.
பொதுமை பணிகளில் என்னையும் பிணைத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. உறவை உயிர் போல காத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. பிறரது உணர்வுகளை உளமாற மதித்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. உழைப்போர் உரிமைகளை பாதுகாத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. அன்பிழந்தோருக்கு அன்பை வழங்கி நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. அறநெறிகளில் அன்றாடம் சிறந்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. ஆறுதலான வார்த்தைகளால் பிறரை அரவணைத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. புன்னகையால் பிறர் மனம் புகுந்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. என்னை இழப்பதால் பிறருக்கு வாழ்வு கொடுத்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. இரத்த தானம், கண் தானம், உறுப்பு தானங்களால் நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. எதையும் மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்து நற்கருணையாக வாழும் வரம் தாரும் இயேசுவே. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்னும் உயிர் பிரசன்னமாக எம்மோடு வாழும் இயேசுவே, உம்மை எங்களுக்கு தந்ததால் நாங்கள் உமது உள்ளத்தை பெற்றுள்ளோம். சமூக வாழ்வில் நீர் எவ்வாறு சிந்திப்பீர், செயலாற்றுவீர் என்பதை எம் உள்ளங்கள் தெளிவுற உணர்ந்து உறுதிப்பாட்டுடன் வாழ செய்யும். ஒவ்வொருவரிலும் உயிர் வாழும் உம்மை கண்டு உறவோடு வாழும் உயர்ந்த பார்வையை தாரும். உமது உயிரினை உட்கொள்ளும் நாங்கள் உம்மை போன்று எம்மையும் எம்மிடம் இருப்பதையும் உள்ளன்போடு பகிர்ந்து வாழும் பாச உணர்வை தாரும். இதனால் நாங்கள் ஒவ்வொருவரும் நடமாடும் நற்கருணையாக நாளும் வாழ வரம் தாரும். ஆமீன். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
அன்பான இறைமக்களே, நற்கருணை ஆகினேன் என்ற தலைப்பில் இன்று நாம் நற்கருணை ஆராதனையை தியானித்து ஜெபித்திருக்கிறோம்.